வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். சென்னை கிளாம்பாக்கத்தை அடுத்த ஊரப்பாக்கத்தில் வைபி இன்டர்நேஷனல் பள்ளி கோலாகல தொடக்க விழா. மெட்டாமைண்ட் எஜுகேஷன் குழுமத்தின் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை புறநகர் கிளாம்பாக்கத்தை அடுத்த ஊரப்பாக்கத்தில் வைபி இன்டர்நேஷனல் பள்ளி புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. இதன் கோலாகல தொடக்க விழாவில் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் ரா. அழகு மீனா ஐஏஎஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி பள்ளியை தொடங்கி வைத்தார். வைப்ரண்ட் கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் தனலட்சுமி செந்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் மெட்டாமைண்ட் எஜுகேஷன் குழுமத்தின் தலைவர் மற்றும் இயக்குனர் பி. நிர்மல் சாமுவேல் மற்றும் மெட்டாமைண்ட் எஜுகேஷன் பங்குதாரர் மனோபிரியா, தலைமைச் செயல் அலுவலர் செந்தில்நாதன், வைப்ரண்ட் கல்வி நிறுவனத்தின் தலைமைச் செயல் அலுவலர் செந்தில் அண்ணாமலை ஆகியோர் வரவேற்றனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.
All a very good morning. Thank you so much for coming. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்ததுக்கு.
Nirmal Samuel, Director of Meta. Share a few words about what is Vibrant Education. I invite Mr. Sendil Annamalai.
வணக்கம். ஃபஸ்ட்டு உங்கள் வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு thanks, big thanks. I can tell you that Mister Kumaran வந்து அவரோட ஹெல்த் இஷ்யூஸ்னால he was not able to come. Is one of my good friend. Suddenly got into certain issues and one thing. And apart from this, let me welcome Mr. Shashi Kumar, who is a good friend of mine. And to start with that, I think I got a welcome note or a wishes note from him. வாழ்த்து மடல். என் நண்பன் தன் துணையுடன் அடுத்த கட்டத்தில் அடியெடுத்து வைக்கும் இந்நாள் திருநாளாக அமையட்டும். இந்த உலக குழந்தைகள் தினத்தில் குழந்தைகளின் வாழ்க்கை நெறிகளை வழிநடத்தும் இந்த கல்விக்கூடம் வளர்ந்து மேலும் பல கல்விக்கலை குடும்பமாக உயர என் வாழ்த்துக்கள். இன்னும் பல தொலைவில் பயணிக்கும் உன் கல்வி பயண வழிநெடுகில் உன் கல்வி நிழற்கூடம் அமைந்து பல பேர் வாழ்க்கை பயணத்திற்கு நிழற்கூடங்களாக அமைய நானும் உன் பணியாற்றும் அனைத்து துறை உதவியாளர்களும் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். என்றும் அன்புடன் K. Sasikumar. Thank you Sasi. It's a beautiful note. நிச்சயமாக இவங்க இந்த மாதிரி உள்ள ஃப்ரெண்ட்ஸ்னால தான் I am just growing myself and we are also developing. To give a small introduction, Vibrant Education, it's a Malaysian based company. We registered in company in Malaysia and our I mean, before that what we were doing is அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைல்டோட பிஹேவியரை எப்படி மாற்றுறது, ஒரு சின்ன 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 சேஞ்சஸாக ஒரு சைல்டுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த சைல்டோட லைஃபே மாறும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் we did a training program. அதை பேஸ் பண்ணி தான் அந்த childs early childhood education center or play school or pre ஸ்கூல்னு சொல்றீங்க, இதை பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ இதோட கீ ஃபோக்கஸ் அப்படின்னா, how do you create a better human into the society, creating a better place to live அப்படின்னு தான் ஒரு கான்செப்டை சொல்லுவேன். If you want to create a better place, obviously ஒரு ஹியூமன் பீயிங் பெட்டர் பிளேஸ்ல அந்த இடத்துல இருந்தாலும் இல்லை, ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்கை நீங்கள் வந்து சொசைட்டி கொடுத்தா மட்டும்தான் we can have a better place to live. So அதுதான் கோர் கான்செப்டாக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். So instead of studying all your study ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும், எப்படி ஒரு லைஃப் ஸ்கில்ஸையோ ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸையோ ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது அந்த ஹோல் கான்செப்ட் the school. இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியுங்கிறனால we just been here, and thanks for the great opportunity to Mr. Nirmal as well as Monopriya, who have been given the great opportunity for us to be here. Thank you. Thanks a lot.